அடடடடடடடடா. அருமையான ஒரு தோட்டங்க. எங்கே இருக்கோம் அப்படின்னா திருப்பூருக்கு பக்கத்தில் கோயம்புத்தூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டம் கோயம்புத்தூர் எல்லாம் பார்டரில் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது யாருடைய தோட்டம் அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. என்னை கூட்டிகிட்டு வந்தது பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் அன்பு அண்ணன், நம்ம கூட மலேசியாவுக்கெலாம் வந்திருப்பாப்புல. அந்த அண்ணன் தான். அருமையான ஒரு தோட்டம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தை சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். வழக்கமாக கோயம்புத்தூர் வந்தாலே இந்த மாதிரி தோட்டங்களுக்கு வரமாட்டேன். அதனால் இந்த வாட்டி தோட்டத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் பார்த்துடுங்க. இங்கே வந்து எலுமிச்சம், அப்புறம் தென்னந்தோப்பு, அப்புறம் சின்ன பல காய்கறிகள், அப்புறம் இந்த மாடு திங்கிறதுக்கு உண்டான புட்கள் தனியாக அதுக்குன்னே விதை போடுவாங்களாம், செய்வாங்களாம். அந்த மாதிரி இதெல்லாம் செய்வாங்களாம் பார்த்துடுங்க. நம்ம இந்த இடத்துல வந்திருக்கோம். மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் பார்த்துடுங்க. ஒரு அருமையான தோட்டத்து வீடியோ தான். இந்த தோட்டத்தில் என்னென்ன இருக்குங்கிறதும் காட்டுறேன். இங்கே உள்ள மரங்கள், இது பப்பாளி எப்போவுமே உண்டு, சப்போட்டாக்கள் இருக்கும், வழக்கமாக வாழை மரம் இருக்கும் ஒரு தோட்டம்னாலே. அந்த அதை பாருங்கள், ஜோடி புறாக்கள் என்ன பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். காலம் போன வயசில் அருண் அன்பு அண்ணே இப்படியா பண்ணிகிட்ருப்பீங்க நீங்கள்? வேறுங்க பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் இருக்க இடத்துல இப்படியாக பண்ணுவீங்க? ஆ சப்போஸ் அட பாய்களா, ஏ சிறு பிள்ளைகள் இருக்க இடத்துல இப்படியாக ஒரு பெரிய மனுஷன் செய்கிற வேலையா இது?
லவ்வர்ஸ் எல்லாம் லவ்வர்ஸ் எல்லாம் வீடியோ எடுக்கும்போது இதெல்லாம் போடலாமா? யார் பெரிய மனுஷன்? தாடியில வேற வெள்ளை வெள்ளையே கரு கருன்னு இருக்கு.
கரு பூரா டை அடித்து வச்சிருக்காருங்க.
ஐயா, அது கருப்பு ஒரிஜினலுங்க, பக்கா ஒரிஜினலுங்க.
மலேசியா வரும்போது கூட டை இல்லாமல் வந்தார்.
பொறாமையில பேசுறாருங்க அவரு, நம்பாதீங்கப்பா.
அப்படியா?
ஒரிஜினல் பக்கா ஒரிஜினல்.
சூப்பரான தோட்டண்ணே, ரொம்ப நன்றிண்ணே கூட்டிகிட்டு வந்ததுக்கு.
நன்றிங்க. ரைட். அங்கே ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்களா?
எங்கே ஏ இது என்ன?
இது என்ன பாரு, இன்னொன்று இருக்கு.
குளிக்கணும் போல இருக்குப்பா.
பிள்ளைக்கு குளிக்கோட போல இருக்காவும்.
ஏ இது உண்மையில நான் எதிர்பார்க்கல.
ஏ உள்ள போய் பாருங்க,
தோ தொட்டி இருக்குன்னாங்க, நாங்கள் இதுதான் தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு வந்தேன்.
பதினஞ்சு அடி ஆழம் ஸ்விம்மிங் பூலே.
ஏன்னா உண்மையிலே இதுதான் தொட்டின்னு நினச்சிட்டு வந்தா தொட்டி அங்கே என்னது என்னது இது? ஸ்விம்மிங் பூல, அதுவும் ஷெட்டு போட்டு.
இது ஸ்விம்மிங் பூல் தான் அங்க இருக்கு பாருங்க. ஏ மழை துரு இதாகாம இருக்கிறதுக்கு, பாசம் பிடிக்காம இருக்கிறது.
அட்டாட்டா. ஏ கென்னி என்ன பண்ணிட்டு இருக்க?
இதுதான் எங்க பேத்திக்கெல்லாம் வந்து குதி குதி குதிக்குங்க.
அப்பா எவ்வளோ நீளமாக அகலமாக இருக்கு பாருங்களேன்.
ஆளே கொட்டி போட்டு கொண்டு விட்டுருவோம்.
இங்கே பாருங்க, அதுவும் ஷெட்டு போட்டு சேஃப்டியா. தள்ளி விட்டுறாதடா டேய், தாத்தாவுக்கு நீச்சல் தெரியாது.
நான் நீச்சல் தெரியும், நான் கட்டிட்டு கூச்சிருவேன்.
அப்படியா?
ஆமா, ஆ எல்லா நீச்சல் தெரியும்.
நெட்டிக்கிட்டா? கடப்பாறை நீச்சல் தெரியும் அப்படிதானே? கடப்பாறை நீச்சல், கடப்பாறை நீச்சல் எல்லாருக்கும் தெரியும் என்ன?
ஆ அதுவும் தெரியும், அது எல்லாத்துக்குமே தெரியுமே. ஆ இது பேத்திக்கு தான் குளிக்கோட ஆசையா இருக்காமா.
ஏ கேத்திமா எவ்வளோண்ணே ஆழம் இருக்கும்?
அதுல இல்லை, இதுல குளிக்கிறாப்பையாம்மா.
ஓ அதில் குளிக்கலாம். அது குளி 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 நின்றுக்கிட்டே குளிக்கலாம்.
அப்புறம் கொடுத்து அனுப்புறேன்.
அது நின்றுக்கிட்டே குளிக்கலாம். அது நின்றுக்கிட்டே குளிக்கலாம்.
அதுல குளிச்சுக்கலாம்.
ஏ
குளிச்சு வேற மாற்றி சார். யார் இருக்கிற நம்ம தான் வச்சுருவாங்க.
பாருங்க,
நான் குளிக்க போறப்ப
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல.
ரெடி,
சூப்பரான இடங்க.
குளிக்க
உண்மையிலே தரமான இடத்துக்கு கூட்டு வந்திருக்காப்புல.
நான் ரெடி.
ஏ குளிக்க போறீங்களா
One,
வா
சாமி? ஆர்வ குளால குதிச்சிடாத, ஆழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியாதுடா.
வீடியோ எடுத்துங்க, கம்முன்னு வீடியோ எடுத்துங்க.
சாம் கம்முன்னு இரு.
ஒன், என் தலையில் கலத்தி குளிக்க போறாரு. ஒன்
அப்படியா?
three.
Two
three
Yeah!
போறீங்களா? ஏ பார்த்து பார்த்து அச்சா இதெல்லாம் போட முடியாதுங்க, யாருக்கும் பார்க்காதீங்க. ஐயோ ஆளை வெளியே வர வந்துட்டாரு வந்துட்டாரு வந்துட்டாரு. டையெல்லாம் காலு அண்ணே,
ஆனவே இல்லை.
ஆழமே இல்லையா? வண்டி போய்கிட்டே இருக்கு உள்ள, வண்டி உள்ள போய்கிட்டே இருக்குங்க.
அப்பா நானும் குளிக்க
ம் அண்ணே கதை என்னன்னா, ஏ
உள்ள ஷார்க்லாம் இருக்குமா?
ஆமா ஷார்க் இருக்காது, ஆனா சூப்பரான தோட்டம்.
மீன்.
ஏ ரப்பர் கிடக்குடா உனக்கு.
அதைத்தான் அவர் கொண்டு வரோம்.
டியூப்பு டியூப்பு நம்ம வீட்டில் டியூப் கிடக்கு.
ரியாவை எல்லாம் இப்படி வச்சு ட்ரைனிங் பண்ணுவேன்.
ஆ அதுதான்.
ரியால அவ பெருசா நீச்சல் ஒரு பெர்மிஷன் மட்டும் கொடுங்கப்பா.
ஏலே ம் கம்முனு, பெர்மிஷன்லாம் கிடையாது. கன்னிக்கு சும்மாரு. சரி தாத்தா இருக்கார்ல பார்த்துக்கலாம். கயிறு கட்டுங்க அதில்.
ஒண்ணு வேண்டாம், நான் இருக்கிறேன்.
சும்மா போட்டிங்கன்னா வந்தாலும் மலர்ந்துருவாங்க.
உள்ள கைவிட்டா வெளியே வர முடியாது. ஆள் இந்தியாக்கே படிச்சாங்க போட்டு விட்டுறேன்.
அப்படியா?
நீ இறங்க, நான் இருக்கிறேன். அந்த விளையாட்டுக்கு நான் இருக்கிறவா கைப்பேறி குடும்பா.
பெர்மிஷன் கொடுக்கல.
என்ன கேத்தி ரெடியா? செம்ம வந்ததுக்கு ஒரு தொட்டி ஒரு தொட்டி குளியலுங்க, வேற லெவலு. என்ன ஆ சூப்பர். மோட்டர் ஆஃப் பண்ணி விட்டாங்க, அதனால கொஞ்சம் அமைதியாக இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம் தானே கரண்ட்டு, ஃப்ரீ கரண்ட்டில் தான் ஓடும்னு நினைக்கிறேன். இது இது ஃப்ரீ கரண்ட்டில் தானே ஓடும். அவர் போட்டு விட்றாரா? ஏ ஈரத்தோட போய் கை வைக்காதீங்க.
ஷாக் அடிச்சிரும்.
ஓய் கத்தி தண்ணி வந்துட்டா. அடுத்து வர்றான். ஏய் வா தள்ளிப்போ கத்தி, நாட்டு எரும மாடு வருது. அவன் மூஞ்ச பாருங்களேன், உளுந்து உளுந்து. இங்க தண்ணி எல்லாம் எவ்வளோ வெளியே வர போகுது பாருங்க. டப்புன்னு குளி பார்ப்போம். இது ஒரு வெளியே வெளியே ஏலா இருடா குதி பாப்பு இல்ல, கண்ணாடி வேற போட்டுக்கிட்டு குளிப்பாவ, கண் தெரியாதோ?
இல்ல தெரியாது.
மீன் குஞ்சு குஞ்சு கடிச்சிட போகுதுடா. ஏய் பார்த்து தம்பி கண்ணி, மீன் குஞ்சு கடிச்சிட போகுது. கண்ணாடி கொண்டா.
ஏன்பா?
ஏய் மீன் குஞ்சு கடிச்சிருண்டா.
ஐயோ இங்க குடிச்சிட்டாங்களே.
கைஸ் இது வரைக்கும் நான் போன தோட்டங்கள்ல நான் பார்க்காத ஒரு பழம் இங்க பாருங்க. சூப்பரான ஒரு அத்தி பழமாங்க. இது அத்தி மரமே நான் பார்த்ததில்ல.
ஆ அத்தி பழத்தை பாருங்க. இந்த மரத்தில் தான் அத்தி வரதரை செய்வாங்களோ, அத்தி வரதர், இந்த காஞ்சிபுரம் அத்தி வரதர். வேற ஒரு மாதிரி ஒரு பம்பர சைஸில் இருக்குது, அழகா பச்சை கலரில் ரவுண்ட் அடித்து நிறைய இருக்குங்க. இது இனிக்குமா இப்போ கசக்குமா தெரியல, ஆனால் நிறையா கெட்டு போய் கீழே கிடக்கு, யாரும் பறிக்கல போல இருக்கு. உடச்சி பார்த்தா தெரியும் நமக்கு. அத்தி பழம்பாங்க இல்லையா, அதுதானே இது அத்தி பழம். பாருங்க, ஃபுல்லாகவே அத்தி பழம் தான். சுற்றி சொத்து கொத்து கொத்தா நம்ம இந்த இது கிடக்கும்ல பலாப்பழம், அந்த மாதிரி சின்ன உயரம் கம்மியாக இடத்துல கிடக்குது. இலையும் பாருங்களேன், அத்தி இலை. இதை வச்சானே அந்த சாப்பாடு இது செய்வாங்களோ, இது வச்சானே அதுதான் சாப்பாடுக்கு உள்ளான பிளேட்டு மாதிரி செய்வாங்களா. என்ன பெருசாக இருக்கு பாருங்க, ரவுண்டா அத்தி மரம். ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேங்க உண்மையில. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ காயோட முதல் முறை பார்த்துருக்கேன். இத்தனை வயசாகுது அத்தி மரத்தை பா பழத்தை பார்த்ததில்ல, இப்போ தான் முதல் முறையில் பார்க்குறேன். ஐயா அதிசயம். இந்த தோட்டத்தில் தோட்டத்துக்கு கூட்டு வந்த அன்பண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. இது எல்லாமே காயாக இருக்கா, ஒரே ஒரு பழம் மட்டும் கிடக்கு. எடுத்து காட்டுற ரெட் கலரில் இங்கே பாருங்க, அத்திப்பழம். ஒரு பாட்டு உண்டுல்ல இதில், இதை வச்சு ஒரு பாட்டு உண்டு தெரியுமா? அத்திப்பழம் அழகா நான் அழகான்ட்டு. அழகா ரெட் கலரில் இருக்கு பாருங்க அத்திப்பழம். ஏய் இதை வச்சு கம்மல் டிசைன் செய்யலாம் போல இருக்கே, நல்லா கிடு கிடு கிடுன்னு ஆடுங்க. கம்மல் டிசைன் மாதிரி என்ன மஞ்சள் கலரில் சஃபியர். ஐயா இதில் பூச்சி இருக்குது, இதை சாப்பிடக்கூடாது பார்த்துருங்க. இதை உடச்சி பார்த்தா எப்படி இருக்கும்ல? ஆமாம், அத்திப்பழம் ஜூஸுன்னு சொல்லுவாங்கல்ல, குடிச்சிருக்கீங்களா நீங்கள்? அதே வாசனை தான். என்னது இது, இந்த பப்பாளி கெட்டுப்போன பப்பாளி எப்படி வாசனை வரும் அந்த மாதிரி வருதுங்க. உள்ளே வந்து அவ்வளோ விதைகளாக இருக்குது. அப்படியே சாப்பிடலாமோ? ஏ இது பாருங்க விதைகளாக இருக்குது இந்த உள்பக்கம். அப்படி சாப்பிடலாம்லானே? ஆ சாப்பிட்டு பார்ப்போமே. இதை என்ன கெட்டு போக போகுது, இயற்கை தானே. இயற்கையெல்லாம் நமக்கு செயற்கையான நம்ம ஆடு கோழி ஆடுலாம் நம்ம உடம்ப கெடுக்காமல் இருக்கும்போது ம் சரியான ஸ்வீட்டு வரல. ஒரு வாரம் அரைச்சி சாப்பிட்டா ஒரு வேளை டேஸ்ட் வரும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பருத்து பெருசாக இருக்கணுமா என்னன்னு தெரியல. ஆனால் ஓகே, நல்லா இருக்குது, டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இது எவ்வளோ சைஸு புரதங்கள் இருக்குதுன்னு எனக்கு தெரில. ஆனால் உண்மையிலே புரத சத்து அதிகமாக கிடைக்கும் நாட்டில். ம் ம் சூப்பராக இருக்குங்க. அடுத்த பழம் எங்கேயா இருக்க தேடுமா? ஐயோ காட்டுக்குள்ளே வந்த மாதிரிலாம் இருக்குது. நிறைய பயன்படுத்தாமல் வச்சுருக்காங்க பாருங்க. இது ஒரு மாதிரி ஒரு பழம். இப்போ தான் காய் வச்சுருக்காவ, இந்த இது பூ வச்சுருக்காவ. ஒரு ஒரு மாதிரி இளஞ்சிவப்பு நிறமும் வெள்ளை கலரும் கலந்து இவ்வளோ அழகாக பூ வச்சுருக்குது. இது என்ன மரம் தெரியல. தெரிஞ்சவங்க யாரும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிடுவோம். என்ன மாலை சூடும் நேரம் அந்தி மாலை சூடும் நேரம்னு அழகாக இருக்குப்பா. எவ்வளோ பூக்கள் பாருங்களேன், இங்கே இருந்து லைன் கட்டி இருக்கு. இது ஒரு பூவா? அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா வெள்ளை கலரில் இன்னொரு பூ. ம் இது மல்லியா? மல்லி கிடையாது, காட்டுப்பூ. இது எங்கள் வீட்லேயும் வரும். இது ஒரு சின்ன செடியை வச்சு அது மேலே பெருசாக வரும். எலுமிச்சம்பழம் இந்தா இருக்குது. இது எலுமிச்சை இல்லையோ? இது என்ன பூனை? ரெட் கலரில் இருக்குது. இந்த எங்கள் ஊரில் பார்த்துருக்கேன் நான். இந்த த த தக்காளி அப்படின்ற மாதிரி இருக்கும். ம் தக்காளி மாதிரி அப்படியே இதுக்குன்னா தக்காளி மாதிரியே வருது பற்றில. இது ஒரு பக்க விதமான நாய், சி காய், நாய் காய். அப்புறம் எலுமிச்சம்பழம் இங்கே எலுமிச்சம்பழம் இல்லை, வாழை மரம் நிறையா இருக்குது. இப்போ இங்கே இந்த தோட்டத்துக்கு வந்தோம்னா எங்களா மத்தியானம் சாப்பு சாப்பாடு தூக்கிட்டு இங்கே வந்திருந்தோம்னா நல்லா அழகாக வாழை இலையை வெட்டி நல்லா அழகாக சாப்பாடு வ- வரண்டி கட்டி வைக்கலாம். எங்கள் ஊரில் இப்படி தான் நிறைய தோட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம கொ- கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூரில் வந்து தோட்டத்தை பார்த்துட்டு இருக்கோம் பார்த்துடுங்க. இது வந்து எலுமிச்சை. எப்பவும் ஒரு காட்டு தோட்டம் தென்னந்தோப்பு அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை சும்மா தண்ணி இந்த வாய்க்கா தண்ணி வேற இடத்துல விட்டுருவா பற்றிலா. இது எலுமிச்சை இப்போ சீசன் இல்லை போல இருக்குது. அதனால எல்லாம் பச்சை பச்சையாக கிடக்கு, நிறைய கிடக்கு, பச்சை பச்சையாக மேலே கீழே எல்லாமே கிடக்கு. இது இப்போ பெரிய ஓ- ம- மனசு பண்ணி இந்த ஓனர் வந்து எல்லாரும் இந்த சுற்றுப்பட்டில் இருக்கவங்க எல்லாரும் குளிக்கிறதுக்கு பாட்டுக்கு விட்டுருக்காரு பார்த்துக்கிடுங்க. ரெகுலராக வந்து குளிக்கிறாங்க. நம்மளும் இன்னும் வந்திருக்கோம். இவ்வளோ அழகாக ஒரு செட்டு இங்கே ஒரு தண்ணி போகிறது போகிற மாதிரி இவ்வளோ பெருசானா. இது உண்மையில் நானும் எங்கள் ஊர்லலாம் தோட்டத்தில் தொட்டி இருக்குது. இவ்வளோ அகலம் கிடையாது, இவ்வளோ ஆழமும் கிடையாது. குறைஞ்சது ஒரு பத்து அடி வரைக்கும் ஆழம் இருக்க மாதிரி சொல்கிறாங்க. பத்து பன்னெண்டு அடி பக்கத்தில் இவ்வளோ ஆழம் வந்து இது குளிக்கிறதுக்காக கட்டப்படலை. இங்கே விவசாயத்துக்கு தேவையான தண்ணியை தேக்கி வச்சுருக்காங்க. அதை தொட்டி மாதிரி கட்டினதுனால அஹ், குளிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு பன்னெண்டு அடி இருந்தால் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால பன்னெண்டு அடி வச்சுருக்காங்க. அதனால நீச்சல் தெரியாதவங்க யாரும் உள்ளே இறங்கக்கூடாது. இப்போ எனக்கு நான் ஏன் இறங்கலைன்னா உங்களுக்கு அதுவே சொன்ன கேள்வியில் பதிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீச்சல் இங்கேயும் கொஞ்சம் ஒரு சில செடிகள் இருக்குங்க. இந்த கொய்யா செடி அங்கங்கே இருக்குது பார்த்துடுங்க. வாழை மரமும் இருக்குது. இதில் ஒரு செடியை பார்த்தேன். இந்த இந்த ரவுண்ட் ரவுண்டாக கிடக்கு பற்றிலா என்ன பாருங்க. ஏய், இது என்னது? ஓ, இது இந்த இதுங்க இந்த சுண்டை வத் சுண்டக்காய் சொல்லுவாங்களே, சுண்டை வத்தலா? நம்ம வ- இது வத்த குழம்புலாம் வைப்பாங்க பற்றிலா, சுண்டை வத்தல் குழம்பு. அந்த இது அம்மாமே உச்சு குத்திட்டான். கையை விட்டதுக்கே குத்திட்டானே. இப்போ ரத்தம் வந்துட்டு பிளட் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டான் எனக்கு. பாருங்க, பிளட் டெஸ்ட் எடுத்துட்டான் என்னன்ட்டு. போச்சு போ, ரத்த காவலாக வாங்கியிருக்கேன் இந்த கொ- தோட்டத்துக்கு வந்து. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுண்டை காய் இல்லை, அதுதான் என்ன இருக்கு பாருங்க. இது எங்கள் வீட்டில் சொலம் குழம்பு அப்பப்போ வைப்பா, வீட்டம்மா வச்சு வ- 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 வாயை புண்ணாக்குவா. எனக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இதை வச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புக்கு நல்லதும்பா. ஆ, இந்த தோட்டத்துக்கு வந்ததுக்கு ஒரு பெரிய மருத்துவ குணம் உண்ட ஒரு ஜாமானை பார்த்துருக்கேன் பார்த்துடுங்க. செடியை இந்த பாருங்க, இதுக்கு பேர் ராஜபேதி புடுங்கி, ராஜபேதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ராஜபேதிக் ராஜ பேருக்கு வயிற்றால போறது.
ராஜபேதிக்கா, ராஜா ப- பேதி. ஆ, ராஜா பேதிங்கிறது அதுக்கு பாருங்க, வயிற்றால போகிறது. அதுலேயே பேதின்னு பேர் வந்துச்சு பத்திலா. இது என்னன்னா கொஞ்சம் இலசா இருக்குது. இதுக்கு இதுதான் பத்து பக்குவமான இது. இதில் ஒரு பத்து பதினஞ்சு இலையை பிடுங்கி பிடுங்கினா பால் மாதிரி வரும் பார்த்துடுங்க. இந்த இப்படி ப பிடுங்கின பால் மாதிரி வருது பத்திலா. நல்லா சடக் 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 சடக்குன்னு பால் லிட்டர் கணக்காக கொட்டுது. ஆமாம், அந்த பால் அப்புறம் பிடுங்கி நீங்கள் கடையில் வித்துறாதீங்க பாலுன்னு, அப்புறம் செத்து போடுவாங்க எல்லாரும். இதை என்ன பண்ணணுமா பார்த்தீங்களா, இந்த இலையை பிடுங்கி அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், நல்ல வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு ஒரு நாலஞ்சு வெங்காயம் சின்ன வெங்காயத்தை போட்டு அதை கு- வர வதக்கி அப்படியே வதக்கி அப்படியே சாப்பிட்டுட்டீங்கன்னு வைங்களேன், நிற்காத பேதி பேதி போய்கிட்டே இருக்கும். மூணு மணி நேரத்துக்கு கழிச்சு வயிற்றுல கசடு கிசடு எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா போய்கிட்டே இருக்குமாங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து தடவை போய்கிட்டே இருக்கும். நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்லாம். என்ன நீங்கள் சாப்பிட்றது என்ன சிக்கன் மட்டன் என்ன வேணாலும் சாப்பிட்லாம். அது வந்து வயிற்றுல கசடு இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யுமா பார்த்துக்கிடுங்க. இந்த இப்ப ஏ- இந்த இது இந்த மருந்து வந்து வ- வயிற்றுல கசடு இருந்தால் தான் வேலை செய்யும். இருந்துச்சுன்னு வைங்களேன், அடி பொடுங்கி எடுத்து எல்லா வயிற்றை க்ளீன் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. இது எங்கெங்கெல்லாம் வரும்னா இந்த மாதிரி தான். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உளுந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணி உளுந்து போட்டிருக்காங்களா, இந்த இடத்துல தான் வரும். தண்ணி போகிறது பற்றிலா, தண்ணி எடுக்கிற இடத்துல இந்த இடத்துல தான் வரும் பார்த்துக்கிடுங்க. இதை பிடுங்கி நம்ம வச்சுக்கிட்டோம்னா வீட்லேயுமே செடி போட்டால் வளரும். இந்த நல்ல ஒரு செம்மண் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா கூட வளரும். இதுக்கு வந்து விதை வந்து இதிலே இருக்குது பார்த்துடுங்க. இந்த விதையை போட்டிங்கனாலே வந்துடும். இது ராஜ பேதி அஹ், கா ராஜ பேதிக்கான்னு வைங்களேன், ஏதோ ஒரு பேர். இதில் ஒரு பெரிய ரகசியம் ஒன்று இருக்குதாங்க. என்ன அப்படின்னா, இதை நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுன்னா அடித்து பிடிச்சி பிடிங்கி போய்கிட்டே இருக்கும்ல, அதை வந்து பயந்துக்கிடுவாங்க சில பேர். என்னென்னடா வயிறு ரொம்ப கெ- இதாகுது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு அப்புறம் பசி வேற உயிர் போகும், ரொம்ப பசி எடுத்துக்கிட்டோம். அப்போ சரி குடலே பிடிங்கி வெளியே போயிடுச்சு போல இருப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, நிறைய சாப்பிடணும். நிறைய சாப்பிட சாப்பிட அது வந்து நல்ல வேலை செய்யுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு வயிறெல்லாம் க்ளீன் ஆகி நல்ல வேலை செஞ்சு உயிர் உருப்படி ஆகுதுன்னு அர்த்தம். வய வ- வயிறு க்ளீன் ஆகுது, வயிறு அதுக்கப்புறம் வயிறு நல்ல நல்ல விஷயங்களை எடுக்க போகுது அப்படிங்கிறதுக்கு ஆ, ஒரு உதாரணம் தான் இது. அதனால் கண்டிப்பாக அதுக்காக தான் இதை மெயினாக சாப்பிடுவாங்க. இது நான் ஒரு நாலஞ்சு பிடுங்கிக்கிட்டேங்க. எங்கள் வீட்லேயுமே ரெண்டு பேர், என் பிள்ளைகளுக்கு ரெண்டு பேரும் கொடுக்கணும் பார்த்துடுங்க. ஆனால் வந்து என்ன சொல்லி விட்டாங்க அப்படின்னா, இதை ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில், எங்கள் வீட்டில் ரெண்டு பாத்ரூம் இருக்குது பார்த்துருங்க. அதனால் ரெண்டு பேருக்கு ஒரே நேரத்தில் கொடுங்க. மூணு பேர் கொடுத்தீங்கன்னா அப்புறம் பாத்ரூம் சண்டை வந்து கொடுக்கும் பார்த்துடுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தர் அப்புறம் ஆள் ஒ- ஒரு பாத்ரூம் பிடிச்சிக்கிடுவாங்க மணிக்கணக்கா, வெளியே போயிட்டு உள்ளே வர்றதும் வெளியே போயிட்டு உள்ளே வரதுமா இருப்பாங்க. நீ பாட்டுக்கு மூணு பேர் நாலு பேர் போட்டிங்கன்னாச்சுன்னா லைன் கட்டி நிற்க முடியாது. அப்புறம் பாத்ரூமும் நாறிடும், பாத்ரூமுக்கு வெளியே அவுட்டரில் நாறிடும். அதனால் உஷாராக நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க வீட்டில் எத்தனை பாத்ரூம்னு இருக்குன்னு கணக்கு பண்ணிவிட்டு உங்கள் ஆளுகளுக்கு கொடுங்க, சரியா? சும்மா சுற்றி பார்க்க தாங்க வந்தேன். சுற்றி சுற்றி ஆர்கானிக் மூலிகைகளாக இருக்குது. இங்கே பாருங்க, ஞாபக சக்தி வளர்றதுக்கு உண்டான வல்லாரக்கீரை என்னை சுற்றி இருக்காவா. இங்கே பாருங்க, சுற்றி வல்லாரக்கீரை.
அட்டாடாடாடா, இயற்கை அப்பாட்டு வளர்ந்துருக்கு. இவங்க யாரும் வளர்க்கலை கொள்ளலை, அந்தால வாய்க்கா வரப்பில் வளர்ந்து கிடக்கு. இப்போ இதெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே போனோம்னாச்சுன்னா பல கசப்புகளோட கலந்த மற்ற மூலிகைகளும் வளர்ந்து கிடக்கும். நம்ம எது எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ தோட்டத்துக்குள்ள ஒன்று இதுக்கு வல்லார, இது அது வந்து ராஜபேதி, அப்புறம் இன்னொன்று எல்லா காய் அத்திக்காய் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். சூப்பராக இருக்குங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு எது யாருக்கும் தெரியும்ல, வல்லாரக்கீரை எதுக்கு, ஞாபக சக்தி வர்றதுக்கு, மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதுக்கு அதுக்கு பயன்படுத்துவாங்க. இது எப்படி பயன்படுத்துங்கிறது எனக்கு சரியாக தெரில. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். ஆ போ பா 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 சுற்றி சுற்றி நடக்க முடியலங்க. அஞ்சு ஏக்கரா கவுண்டர் வச்சுருக்கிறாரான். இங்கே பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சவுக்கு எங்கேயா வளருமா ஒரு தோட்டத்தில்? இது என்ன, ஐயோ சாரி, மூங்கில் எங்கேயா வளருமா? ஆ இது சவுக்கு மரம் மாதிரியே இருந்தோன்னே சவுக்குன்ட்டேன். பழுத்த மூங்கிலுங்க, பல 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 பலன்னு கரடி வந்தாலுமே சூப்பராக ச எடுத்து பிடுங்கி சாப்பிட்றோம். மூங்கில் வளர்ந்து கிடக்கு பாருங்க. மூங்கில்லாம் எவ்வளோ மரப்பகுதியில் நீரோட்டம் ஓடுற பகுதியில் தானே மூங்கில் இந்த அளவுக்கு வளர்ந்து பார்த்துருப்பிய. மூங்கில் பாருங்க, சும்மா போட்டிருப்பாங்க, அதால வளர்ந்துட்டு போல இருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு மூங்கில் கிடக்கு. கத்தாழை, பப்பாளி, பப்பாளிலாம் இவ்வளோண்டு உயரத்துல பெருசு பெருசாக காய்ச்சி கிடக்கு. இப்போ அப்படியே ஒரு ரூம் மாதிரி வச்சுருக்காங்க, வீடு மாதிரி. சாயந்தரம் ஆனால் நல்லா உட்காந்து பேசிக்கிட்டு ஜாலி பண்ணிக்கிட்டு, ஏன்னா கேம்ப் ஃபயர் போட்டுக்கிட்டு எப்படி இருக்கலாம் போல இருக்க. என்ன சூப்பராக இருக்குது. இங்கே வேறுங்க, தோட்டத்து வீடுனா தோட்டத்து வீடு தான் ஐயா. வேறுங்க, பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஊ சூப்பரான இடம். ஏழ்ரை எவனாவது இழுக்கிறான்னு சொல்லுங்க, தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு பஞ்சாயத்து பண்ணும், அவ்வளோதான். போலீஸ்காரன் பின்னாடி வந்து நம்மளை ரீட் அடிக்கிட்டான். சூப்பரான இடங்க, நல்லா அருமையாக கட்டி வச்சுருக்காங்க. இப்படி ஒரு தோட்டம் இருக்கணும் நமக்கு வாழ்க்கையில், அது போதும் ஐயா. பங்களா வீடு என்ன பங்களா, தோட்டம் இருந்தாலும் ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமாச்சு, நம்ம அமைதியாக வாழ்கிறதுக்கு வாழ்க்கையும் ஆச்சு. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி எல்லோரும் சிவப்பு கலர் தானே பார்த்துருப்பியா, மஞ்சள் கலரில் இருக்குது. நீங்கள் கேமரா கண்காணிப்பில் உள்ளார் உள்ளனர். ஆமாம், இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஊரில் கேமரா, எல்லா பக்கமும் கேமரா வச்சு பக்காவாக சேஃப்டியாக வச்சுருக்காங்க. நம்ம ஏக்கர் கணக்கில் இடம் வச்சுருக்க முக்கியம் இல்லைங்க சாமி. ஆள் யார் வாரா, யார் போகிறா, யார் இளநியை திருடுறா அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு பக்காவாக கேமரா வச்சுக்கிடுங்க. மனுஷனை வச்சு பிரயோஜனம் இல்லை. அப்புறம் ம மனுஷன் போகிற அவனும் நாலு இளநியை கொடுத்துப்புட்டு ஐம்பது ரூபா வாங்கி காசை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அந்தால போயிடுவான். அதனால் நீங்கள் வந்து கேமரா வச்சு கண்காணிக்கிறது ரொம்ப நல்லது. ஆட்கள் குறைவாக வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த இடத்துல அவர் ஆடு கிடா தோட்டம் போடலான்னு பிளான் வச்சுருக்காராம். நம்ம இன்னொரு நாள் வந்தால் கிடாவை பார்ப்போம். என்ன இங்கே வாருங்க, தானாக வந்த சந்தனம் என்ன மாதிரி தானாக வந்த இளநீ தூக்கிட்டு போவோம். அங்கடா வெட்டி தண்ணி குடிப்போது. இளநீ கிடையாது, தேங்காய். ஐயா பரவாயில்ல, தேங்காய் கொஞ்சம் சாப்பிடுவோம். ஒரு இளநீ யாராவது ஆள் இருந்தால் பறிச்சு கொடுப்பாங்க. இது ஒரு நல்ல தொழில் தெரியுமா? இல்லை தண்ணி மட்டும் இருக்கணும். தண்ணி இருந்துச்சுன்னு வைங்களேன், வேறு லெவலில் தொழில் பண்ணலாம் நம்ம இங்கே. நானும் நாலு சிசிடிவி தான் நினச்சேன், ஆனால் இங்கே எட்டு சிசிடிவி இருக்குங்க.
இங்கே பாருங்க, அந்தா ரெண்டு, அந்தா ரெண்டு, அந்தா ரெண்டு, அந்தா ரெண்டு, நாலு, எட்டு நாய், நாலு நாய் இருக்குது, எட்டு சிசிடிவி. எவனையும் விடாது. ஏறி மிதிச்ச குதிச்சோன்னு அது இப்போயே பார்த்துட்டு இருக்கேன். கொய்யால என் அனுமதி இல்லாமல் வந்திருக்க, இப்போயே நான் ஒன்று மன்னிச்சு விட்றேன், இடத்த காலி பண்ணுன்னு ஒருத்தன் மறைச்சி மறைச்சிட்டு இருக்கான். தம்பி கோச்சிக்காத, போயிட்டு வரேன் அண்ணே, வரட்டா மாமே. ட்ர். நீ ஏன் செல்ல பையன்டா, நீ பார்த்தாலே தெரியுது. நம்ம பாரு அப்படியே சும்மா இனியன், நம்ம அண்ணன் சித்து விளாக்ஸில் வர்ற இனியன் மாதிரி தான். இனியன் பெருசானா இப்படி தான் இருப்பான், அப்படிதானே? இருந்தாலும் பக்கத்தில் வந்துடாத, உனக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, அங்கிட்டே நின்றுக்கோ. இதுக்கு மேலே ஏறி வந்தீன்னா உன் ப- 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 படுக்கிறதுக்கு நான் காரணம் கிடையாது அப்படின்ட்டான்.
கேட்குறேன் அவர் கவுண்டரு கவுண்டரு எக்கப்படாங்க.
நான் வரலைங்க. நீங்க ஒண்ணும் கேட்க வேண்டாம், கம்முனு இருங்க.
உங்களுக்கு பொண்ணு தரலாங்க, நீங்க இப்படி சொல்லிட்டீங்க.
இல்ல இல்ல பொண்ணு
உங்களுக்கு பொண்ணு ஒன்று பார்த்துருக்க, நீங்க பாட்டுக்கு போஸ்ட் இப்படி சொல்லிட்டா நான் என்ன பண்றது?
ஏனுங்க அப்படி இல்லை.
ஓடுறாரு ஒரு பொண்ணு சொன்னா ஓடுறாரு. கவுண்டர் ரொம்ப சந்தோஷம். நல்லா எங்களுக்கெல்லாம் விட்டீங்க. நாங்கள்லாம் சுதந்திரமாக சுற்றுற அளவுக்கு விட்டீங்க.
சரி
அதுக்கே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆ, நாளைக்கு வந்துருங்க, வீடியோ பாருங்க.
சரி, கண்டிப்பா பார்க்குறேன்.
நன்றி.
சரி.
எப்பா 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 ஒரு மணி நேரமாக இப்போதாங்க அடித்து கிளப்பி விட்ருக்கு பிள்ளையில. இதை பாருங்க, அந்த ஆளை உட்காந்துட்டா வீட்டு ரூமுக்குள்ளே, இப்போ இப்போ தொட்டிக்குள்ளே. என்ன போதுமாடா சாமி? ஏன் ஆள் மண்டை பாரு, கொட்டி எடுக்கணும். நல்ல வேலை இங்கே பெட்டி கிட்டிலாம் எடுத்துகிட்டு வந்ததுனால இதில் உங்களுக்கு லக்கேஜ் எடுத்து கொடுத்துடலாம் பார்த்துடுங்க, பிரச்சனை இல்லை. ஏ அந்தா உனக்கு ஒரு டவுசரு, ஒரு பனியன், இந்தா ஒரு டவல் எடுத்துக்கா, கொஞ்சம் தொட. சரி இந்தா பாருங்க, இப்படியே நாங்கள் ஒரு டூர் போகிற மாதிரியே கிளம்பி வந்தாச்சு. பெட்டியெல்லாம் வண்டிக்குள்ளே இருக்கிறதுக்கு இந்த இப்போ போகிற இடத்துல தோட்டத்தில் குளிச்சு அந்த ட்ரெஸ் மாத்திரக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது பற்றிலா. இந்த ரூம் போட்டு தங்கியிருந்தோம்னா இவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இது பிரச்சனை கிடையாது. அந்த ஒவ்வொருத்தரும் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு மாற்றிக்க சொல்லலாம். நல்லா குளிச்சு இப்போ பாருங்க, குற்றாலத்துக்காக வந்திருக்கியம்மா.
இல்ல.
ஆ இவ்வளோ குளியல் அன்பனை பாருங்க, நல்லா தோட்டத்துக்கு கூட்டு வந்து ஏன் அவரும் குளிச்சு பாருங்க, தாடியெல்லாம் வெள்ளையாயிட்டு பாருங்க.
ஓ கருத்துங்க வளர்த்துட்டாங்க
திருப்பி தயாரிச்சுக்கலாண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
ஒரிஜினலுங்க.
டை டை
வடை, ஒரு வடை சாப்பிட வந்திருக்கோம். இது வந்து ஹைவே, சேலம் ஹைவே. என்னன்னு Salem to Coimbatore highway, Salem to Coimbatore highway.
ah
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த ரோடை பாருங்க, இந்த பகுதி எல்லாமே சுத்தமாக குப்பை இல்லாமல். உண்மையிலே எனக்கு பொறாமையாக இருக்கு. தூத்துக்குடி மாவட்டம்லாம் இப்படி கிடையவே கிடையாது. நல்ல சுத்தமாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் வந்து டீ குடிச்சிட்டு இருக்கோம்.
கோலி சோடா.
கோழிசோடாமா, கோழிசோடா ஃபேம ஃபேமஸ்.
அது இனிப்பு
ஓகே கேஸ், அப்படியே நாங்கள் வந்து டீயை குடிச்சிட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்படியே ஒரு ஃபே கெட் டுகெதர் மாதிரி ஒன்று ஒன்றா அண்ணன் காட்டிக்கிட்டு இருக்காப்புல.
ஆ
இது எம்மட வீட்டு தோட்டம் தானுங்க, அது எம்மட வீட்டு அந்த ஆயி தெரிஞ்சு பாரு புளிய மரம், அது வரைக்கும் எம்மட வீட்டு தோட்டம் தாங்கன்ட்டு அன்பண்ணன் சொல்லிட்டு இருக்காரு.
அப்படிங்களா? ஆ
பெரிய ஆளுன்னு.
ஏனுங்க நீங்கள் வேறு மானத்தை கிடக்குறீங்க ஏனுங்க?
எம்மட வீட்டு தோட்டம் தாங்க.
ஆ, நான்
யாராவது எம்மட வீட்டுக்குள்ள புளியக்காய் பறிக்கிறது
அது என்ன கண்ணு கட்டின வரைக்கும் நம்மளுதானுங்க. அந்த பசங்க தெரியுது பாருங்க, அது வரைக்குங்க.
நம்மளதான். இப்ப நாட்டாம படம் பார்த்த மாதிரியே இருக்கு ஐயா.
இந்த இந்த மலைக்கு அந்த அடிவாரம் தெரியுது பாருங்க, அந்த அடிவாரத்து வரைக்கும் நம்மளுதானுங்க.
ஓ ஆ ஆமா ஆமா, அந்த மலையை மட்டும் தூக்கி விட்டோம்னா அங்கிட்ட நம்ம பங்காளியோட தாங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க. பாருங்க, இங்கே ஒரு ஹோட்டலுங்க.
அப்பார்ட்மெண்ட் தாண்டி போயிட்டோங்க.
இப்படியே பேசிட்டுங்க.
ஓ அப்பார்ட்மெண்ட்
அப்படியே நம்ம வீட்டை தாண்டி நம்ம அப்படி போயிட்டு இருக்கிறோம்.
வீட்டை சொந்தமா அப்பார்ட்மெண்ட்டே வச்சிருக்காருங்க.
ஆமாங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள முன்னால் போங்க, நம்ம பால் கறக்கிற அம்மணி வீடு இருக்குதுங்க.
போயிட்டா இன்னொரு தோ இன்னொரு தோட்டம் பாடுங்க. அம்மணி வீடா?
அம்மணி சின்ன அம்மணி வீடு இங்கே இருக்குதுங்க.
சின்னமணியா? சின்னமணியா சின்னமணியா?
சின்ன அம்மணி தான் இங்கே பாருங்க, பால் கறந்துட்டு இருப்பாங்க.
ஓ சின்ன. ஓ அப்படியா?
போய் அதையும் பாட்டு வந்துட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க.
அப்புறம் நீங்க போனீங்கன்னா உங்ககிட்ட கறந்துடக்கூடாதுல்ல.
ஐயோ ஐயோ, நீங்கள் வேறுங்க, இது வேறு மாட்டுப்பாலுங்க.
மாட்டு பால் தான் சொல்றேன், உங்ககிட்ட கறக்க
ஆமாம், இது பாருங்க, இங்கே தான் நாட்டுக்கோழிலாம் கொடுக்குறாங்க.
கறவை மாடு தானே நீங்க? என்ன சரியான ஊருங்க உண்மையிலே.
ஆமாங்க ஆமாங்க.
அந் எல்லாமே தோட்டம் துறவா வச்சு இந்த இப்போ நம்ம இப்போ சூரிய வம்சம் நாட்டாம படத்துலலாம் பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரி.
இதுதானுங்க, இதுதான் இதுதான். ஆ இதான் தோட்டங்க.
இது என்னண்ணே?
அந்த பா மொதல் பார்த்த கவுண்டர் தோட்டம் தானுங்க இது.
இது ஒரு தோட்டமா உங்களுக்கு? ஓ அந்த காலத்து கவுண்டர் தோட்டம். பாருங்க உள்ள பாருங்க, தென்னந்தோப்பும் அதுவும் செமையா உள்ள என்ன
அதே தோட்டம் தான். ஊடு எத்த சோடு கட்டி வச்சிருக்காரு தெரியுமா உள்ள? ஒன்றரை கோடி ரூபா ஓட்டு ஊடு கட்டிருக்காரு கவுண்டர்.
ஒத்த சோடு, எத்த சோடு.
தா சோட்டு வீடு தெரியுங்களா உள்ளுக்குள்ள? கொய்யால அத்தனை ஆடு மாடு எல்லாத்தையும் கட்டுறதுக்கு நிழலும் இருக்குதுங்க, எல்லாம் இருக்குதுங்க.
ஓ எல்லாம் இருக்குதுங்க.
காரு நாலு வண்டி நிறுத்தலாங்க, நாலு கார் நிறுத்தலாங்க வீட்டுக்கு முன்னாலேங்க.
ஆ நாலு கார் தானுங்களா? அது என்னடா ப்ளஸரு, எனக்கு அதில் ஒன்று கொண்டு வா, அதில் ஒன்று வந்து நிறுத்து.
ஆ ஆனால் வண்டி ஒன்று தான் இருக்குதுங்க. நாளைக்கு பசங்க வந்தால் வாங்குவாங்கறா.
அப்படி இந்த அளவுக்கு இருக்கு. நம்ம அதை பற்றி பேசிக்கிட்டே வீட்டை தாண்டி வந்துட்டோம்.
தாண்டி வந்துட்டு வாங்க, புறக்கால போங்க, புறக்கால போங்க.
புறக்காலையா இது? ஓ நான் பெறத்தாலன்னு சொல்லுவோம், நீங்கள் புறக்கால போங்க.
புறத்தாலும் சொல்லுவீங்களா? இது புறக்கால இப்படி திரும்பி போங்க. ஆ
பாருங்க பாருங்க, சவுந்த கொங்கும் கொங்கு மண்டலமும் நாஞ்சி நாஞ்சில் நாடும் சேர்ந்துருச்சு.
சேர்ந்துக்கிட்டு குழப்பிட்டு இருக்குது எல்லாத்தையும்.
குழப்பிக்கிட்டு கிடக்குது. வீடியோ பார்க்குறவங்க காரி துப்பிட்டு இருக்காங்க. அதனால திருப்பிடுவோம், அந்த வீட்டுக்கு போயிடுவோம். சரியா?
ஏனுங்க அப்படி வண்டி கிண்டி வருதுன்னு பாருங்க. முடியோ இந்த வடக்கே தான் வருது பாருங்க.
வடக்கு
ஆ ஆ தெக்க போகணுங்க மணி.
வடக்கு
ஆ போனீங்கன்னா அந்த பக்கம் போய்
ஆ இப்போ இனிமேல் தெக்க போகுது, இனிமேல் வடக்க தான் போகுது.
ஐயோ.
அந்த பீச்சாங்கை பக்கம் போனீங்கன்னா நம்ம வீடுங்க.
ஆ அப்படியா?
அந்த பீச்சாங்கை பக்கம் போகணுங்க.
பீச்சாங்கை.
ஆமாம், பீச்சாங்கை பக்கம் போனீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாமுங்க.
ஆ நியாயம்டா, நேர்மடா, நாட்டாமடா, எல்லாமே
ஆ ஆ கண்ணியும் கட்டுப்பாடு தானுங்க நமக்கு. நம்மளது எல்லாமே கண்ணியும் கட்டுப்பாடு நேர்மை தானுங்க.
கட்டுப்பாடு தானே.
இங்கே ஒன்றும் சொல்கிறதுக்குலாம் வழி இல்லைங்க.
அப்படியா?
ஆமாங்க, எல்லாம் சும்மா பிடிச்சி பிடிச்சி காம்பவுண்டு கட்டி வச்சுருப்பாங்க நம்ம ஆளுங்க.
சரியான ஊருங்க. ஆ ஆ
ஆனால் உள்ளுக்குள்ள பாருங்க, பால் விற்றா காசு சம்பாதிச்சுப்பா, சோத்துக்கு இருக்காது. ஆனால் சொத்து பாருங்க ஐநூறு கோடி வச்சுருப்பான்.
ஆனால் இன்னைக்கே சோத்துக்கு பால் ஊற்றலாம்
ஆனால் சோத்துக்கு மாட்டுப்பால் கறந்தா தான் சாப்பாடுங்க.
டெய்லிக்கு.
இந்த பசங்க சொத்தையே சேர்த்துட்டு பரம்பரைக்கே சேர்த்து வச்சுக்கிறாங்க.
ஒரு நாலு தலைமுறைக்கு வச்சுருக்காங்க.
நாலு தர்மம் வச்சு. ஆனால் இவனும் சொந்தமாக டீ குடிக்க மாட்டான்.
அப்படியா?
டீ குடித்தா செலவாயிரும், சொத்து குறைஞ்சி போயிடும்.
இவர் தான் எங்கேயோ அடி வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஏன் நமக்கு ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
டீ வாங்கி கொடுத்தேன் இல்லை, டீ வாங்கி கொடுத்தே
ஆமாங்க, நம்ம கவுண்டருக்கு பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச சட்டை போட்டு அழுக்கு சட்டை போட்டு வருவாருங்க.
ஆ
அவர் பார்த்தா ஆட யாரா இருந்தாலும் நினைப்பான்.
ஆ.
அப்புறம் அவன் வீட்டு பக்கம் போனால் ஐநூறு கோடி சொத்து வச்சுட்டு உட்காந்துருப்பானுங்க, ஒன்றும் தெரியாத நாட்டம், கொரவ நாட்டம்.
பாருங்க, இது நாட்டில் உங்க ஊர்ல மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லயும் இருக்குதாங்க.
எங்கள் ஊரில் ஓவருங்க.
ஓவர் என்ன?
கா ஊ கா தோட்டத்துக்கு போனால் மாடு ஓட்டணும், வயல் வெட்டணும், கோணம் துணி கடி சுற்றிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ.
ஏனுங்க கவுண்டர் இருக்காருங்களா, என்ன கவுண்டருக்கு என்ன கொடுக்குற அப்படின்னு கேட்பாங்க.
என்ன கொடுக்குற?
இல்லைங்க பார்க்க வந்தேன். எதுக்கு பார்க்க வந்தேன் அப்படிம்பாங்க. இல்லைங்க ஒரு சின்ன விசேஷம். என்ன சின்ன விசேஷம் ஐயா? இல்லைங்க கோயில் விசேஷம். கோயில் விசேஷம் கவுண்டர் பார்க்க வந்தா அப்படிம்பாங்க. இன்னும் நீங்கள் யாரு? நான் தான் கவுண்டரு. ஐயா சாமிங்க அப்படிம்பாங்க. தெரியாம கேட்டுங்க அப்படி. ஆ ரொம்ப எகத்தாளமாகி போச்சு உங்களுக்கெல்லாம். வந்து என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு புசாரிச்சுட்டு வர்றது இல்லாமல் லொடக்குன்னு உள்ள வந்துடுறதோ அப்படிம்பாரு கவுண்டர். அப்பா முருகா.
பெரிய ஆளுங்க தான். இப்போ வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு.
வந்தாச்சுங்க நம்ம அம்மனி நம்ம இடத்துக்கு வந்தாச்சுங்க.
இங்கே பாருங்க, அவ்வளோ அழகான அப்பார்ட்மெண்ட்டு.
மறுபடியும் நிறுத்துங்க நம்ம இடத்துல.
இதில் தான் நம்ம அன்பண்ண இருக்காப்புல.
ஆமாம்
நீங்கள் எதுவாக தேவைன்னாலும் அன்பண்ணன்னு கான்டாக்ட் பண்ணுங்க.
சரிங்க.
ஸோ ஓகே, சூப்பராக செம்ம ஃபன்னாக இன்றைக்கி ஃபுல்லாகவே இப்படி ஓட்டிட்டோம். கிட்டத்தட்ட மத்தியானம் போல் வந்தோம் அன்பண்ண வீட்டுக்கு, ஒரு பன்னெண்டு மணிக்கு போல். இப்போ வரைக்கும் ஃபன்னு தான் ஃபன்னு தான். சிரித்து சிரித்து வயிறு மலலை, சாப்பிட்டும் வயிறு மலலை பார்த்துருங்க. வஞ்சிப்பாளையத்தில் இருக்கிற அண்ணன் அன்பண்ண வீட்டுக்கு வந்திருக்கோம். எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிவிட்டு பக்கத்தில் தோட்டத்துக்கு கூப்பிட்டு போனாப்புல, டீ வாங்கி கொடுத்தாப்புல. அதுக்கப்புறம் மறுபடியும் வேணும் வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ நைட்டு வேறு எங்கேயோ கூப்பிட்டு போகிறேன்றாப்புல. எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி பொழுது இப்படியே போயிடுச்சு. இன்னுமே நான் ஒரு நாலஞ்சு நாள் நம்ம கோவை மாவட்டத்தில் ஸோ சுற்றுப்பயணத்தில் இருக்க போகிறேன். ஆமாம், அதனால் இந்த சுற்றுப்பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த சுற்றுப்பயணம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். கோயம்புத்தூர் வரலையே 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 நினச்சிட்டு இருந்திருப்பிய. கோயம்புத்தூரில் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாச்சு. ஒரு ரெண்டு மூணு நண்ப நம்ம கேஆர்எஃப்பையும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்ததாக சுற்றிக்கிட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணாறு இது ஊட்டி போக போகிறோம். நம்ம குன்னூர் போய் ஊட்டி போக போகிறோம். குன்னூரில் தான் இருக்க போகிறோம் ஒரு நாள் ஃபுல்லாக. ஸோ யாரும் இப்போ மீட் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம அங்கே வச்சு நம்ம மீட் பண்ணுவோம், சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ செம பண்ணால் தான் இருந்திருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ கொஞ்சம் இன்ஃபர்மேஷனாகவும் இருந்திருக்கும். அந்த தோட்டத்துக்கெலாம் போய் ஏதையோ கண்டது கிடையாது, செடி கிடி இலை தலைகளெல்லாம் உங்களுக்கு வீடியோ போட்டு காட்டியிருப்பேன். ரொம்ப பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான அடுத்த ஒரு கோயம்புத்தூர் விழாக்கில் சந்திக்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so.